Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு சில Glass Brasso collections தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு அறுபது பீஸ் மட்டும் Glass Brasso போட்டிருந்தோம். ஒரு பீஸ் கூட நம்ம கிட்ட இல்லாம இல்லை, அதாவது ஸ்டாக் இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரத்திலேயே எல்லா பீஸும் சேல் ஆயிடுச்சு. ஒரு பீஸ் கூட நம்ம கிட்ட கையில இல்லை. ஸோ இன்னைக்கு ஒரு நூத்தி ஐம்பது பீஸ் கிட்ட போட்டிருக்கோம். எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட கலர் ஷேடே பாருங்க எவ்வளவு பெட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லி. Code number five nine zero. இது Glass Brasso. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரியும் இருக்கும். அந்த ஜரியோட பார்டர்ல இந்த மாதிரி உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸும் இருக்கும். நல்ல ஒரு பார்டர், பாடி, அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ். லைட் கலர்ஸ் வேணும்னா லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் வேணும்னா டார்க் கலர்ஸ் எல்லாமே இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர். இந்த மாதிரி Glass Brasso பொறுத்தளவு நீங்க ஃபுல் சரியா பர்ச்சேஸ் பண்ணதுல உங்களுக்கு குறைஞ்சபட்சம் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு மேல ஒர்த் உள்ள சாரீஸை ஜஸ்ட் பிளீட்ஸ் கடையில போற மாதிரி ஒரே ஒரு ஜாயிண்ட் இருக்கு அப்படிங்கிறதுனால அதுவே எந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்டா இருக்குன்னு பாருங்க. சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி ஜாயிண்ட் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச்சா தான் கொடுத்துருப்போம். மற்ற இடங்கள்ல இந்த joint sarees உங்களுக்கு அவ்வளவா கிடைக்கிறது இல்ல. கிடைச்சாலுமே இது ஹோல்சேல் பிரைஸே உங்களுக்கு நானூத்தி ஐம்பதுன்னு சொல்லுவாங்க. பிளவுஸ் பிளாக் கலர், அதுவும் கட் பீஸா நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரீஸ் இந்த மாதிரி வித் பிளவுஸோட நாம உங்களுக்கு கொடுத்துருக்க பிரைஸ்ன்றது ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி தாங்க. இதெல்லாம் கலர் ஷேட் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. லாஸ்ட் டைம் இந்த கலர் ஷேடுக்கெல்லாம் அப்படி அடியும் புடியுமா இருந்தது. பல்லு, பாடி, பிளவுஸ் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரீஸை சிங்கிள் சாரியே தமிழ்நாட்டுக்கு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்றோம். அதர் ஸ்டேட்ஸ்க்கு டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். பல்லு ஃபைவ் சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ தேர்ட்டிக்கு கிடைச்சிடுது. இது பிளவுஸ், பாடி, பல்லு. அதுக்கும் மேல ஒரு லெவல் போய் டென் சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டென்னுக்கு கொடுத்துட்றோங்க. மற்ற இடங்கள்ல உங்களுக்கு ஒரு குஷி பிராசோவே அந்த த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் கிடைக்குது. அதுவும் ஹோல்சேலா முப்பது பீஸா எடுத்தா. இது பல்லு, பாடி. உங்களுக்கு இந்த அளவுக்கு பெட்டரான Glass Brasso டென் சாரீஸா எடுத்தாலே ஜஸ்ட் த்ரீ டென்னுக்கு கொடுத்துட்றேன். இந்த மாதிரியான கலர் ஷேட்லாம் நீங்க எங்க தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணாலுமே கிடைக்காதுங்க. ஏன்னா உடனே உடனே சேல் ஆகக்கூடிய saree. இப்ப கடையில இந்த சாரீஸ், அதாவது இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ் கிடைக்குது அப்படின்னாலுமே அது வந்ததுமே அவங்களுக்கு மூவ் ஆயிடும். நீங்க போறப்ப இருக்குமா அப்படின்றது சொல்ல முடியாது. இது பிளவுஸ், பாடி, பல்லு. அதே நேரத்துல நம்ம கிட்ட அப்படிங்கிறதுல நீங்க பத்து மணிக்கு இப்ப நான் இந்த வீடியோ பத்து மணிக்கு போடுறேன், நீங்க பத்து மணிக்கு பாத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா பத்து மணிக்கு எல்லா சாரீஸுமே இருக்க போகுது. இது பல்லு, பாடி, இருக்கிற அத்தனை கலர் ஷேடையும் பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க போறீங்க. பிளவுஸ், பாடி, பல்லு சேல்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்றவங்களாம் தாராளமா நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். பல்லு ரொம்ப லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணாதனால வீட்டுல இருந்தபடி உங்களுக்கு அன்னன்னைக்கு பிடிச்ச பத்து சைஸ் அன்னன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணி அதை அன்னன்னைக்கு சேல் பண்ணி நீங்க லாபம் பார்க்கலாம். அப்ப நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே பெரும்பாலும் ஒரு மிடில் கிளாஸ் கஸ்டமர்ஸ் தான். கொரியர் வந்ததுமே அவங்க கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷமா சொல்றாங்க. பார்சலுக்கு நம்ம கஸ்டமர் வெயிட் பண்றதை விட நம்ம கஸ்டமரோட கஸ்டமர்ஸே வெயிட் பண்றாங்க. வந்த சாரீஸ் என்னால சரியா பார்க்க கூட முடியல, அதுக்குள்ள சேல் ஆகி முடிஞ்சிடுது அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் பெட்டரா இருக்கு, அந்த அளவுக்கு நம்ம பிரைஸ் பெட்டரா இருக்கு. பல்லு பாடி இது Glass Brasso டிரான்ஸ்பரண்டா இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. துளி அளவு கூட உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்காதுங்க. இது பிளவுஸ். நம்ம டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரியான ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்றது இல்ல. இப்போ பாருங்க, உங்களுக்கு சிங்கிள் லேயர்ல தான் எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுல தான் இருக்கு. சரி, இது பல்லு பாடி. ஸோ பாடியுமே உங்களுக்கு இந்த அளவுல தான் இருக்கு. ஏன்னா இது பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி வந்துருது பாருங்க. Glass Brasso அப்படின்னு சொல்றது டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய மெட்டீரியல் தான். கிளாஸ் அப்படி டிரான்ஸ்பரண்டா இருக்கிறத நம்ம கஸ்டமர்ஸ் விரும்ப மாட்டாங்கன்றதுனால நம்ம ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கிறது, அதாவது இந்த மாதிரி ஜிஎஸ்எம் கம்மியா இருக்கிற சாரீஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஜிஎஸ்எம் ஜாஸ்தி இருக்கிறது தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்காது. அப்படி நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பர்ச்சேஸ் பண்றோம். பல்லு பாடி பிளவுஸ் இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோட வந்துடுது. இதுக்கு மேல என்னங்க வேணும்? With contrast border blouse. எந்த கலெக்ஷன்ல இந்த கலர் போட்டாலும் எல்லாரும் அடிப்படியுமா சண்டை போடுற அளவுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் ஷேட். இப்போ எல்லாரும் விரும்பக்கூடிய கலர் ஷேட். நம்ம இந்த வீடியோ போட்டிருக்க எல்லா கலர் ஷேடுமே இந்த மாதிரியான பெட்டரான கலர் ஷேடா தான் இருக்கு. அதுவும் அந்த Glass Brasso உள்ள வந்திருக்க ஒர்க்குக்கு நல்லா எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரியான கலரா தான் இருக்கு. இந்த மாதிரி பேஸ்டல் கலர் ஷேட்ஸ் விரும்புறவங்க பேஸ்டல் கலர் ஷேட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாடி ஃபுல்லாவே நல்ல ஒரு மல்டி கலர் கொடுத்தா உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட். இது பல்லு பாடி. இதுல உள்ள வந்திருக்கிறது ஃபுல்லாவே ஜரி தான். இந்த ஃபிளவர்னு எடுத்துட்டீங்கன்னா ஃபிளவருக்குள்ள இருக்கிறது எல்லாமே ஜரி, அதோட பார்டர் கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட். அந்த ஃபாயில் பிரிண்ட் போகுமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். அப்படி டவுட் உள்ளவங்க ஒரு saree purchase பண்ணுங்க. நீங்க எத்தனை மணி நேரம்னாலும் உட்காந்து அதை உட்காந்து சொரணுங்க. எத்தனை மணி நேரம்னாலும் உட்காந்து துவைங்க. நாள் முழுக்க கூட நீங்க ப்ரஷ் போட்டு துவைச்சுக்கிட்டே இருங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அந்த ஃபாயில் பிரிண்ட் ஏதோ ஒரு இடத்துல லைட்டா போயிருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க வாங்கியிருக்க saree ஒரு முன்னூத்தி எழுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் என்கிட்ட திரும்ப வாங்கிக்கலாம். அவ்வளவுதான் அந்த ஃபாயில் பிரிண்டோட குவாலிட்டியை பத்தி சொல்ல முடியும். இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்? இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்து தேய்ச்சாலும் உங்களால போக முடியாது. இது வந்து பல்லு பாடி. நீங்க போக வைக்கணும் ட்ரை பண்ணா கூட சேலை வேணா கிழிஞ்சு போக முடியும். இருபத்தி நாலு மணி நேரமா நீங்க உட்காந்து ஒரே இடத்துல பிரஷ் போட்டீங்கன்னா சேலையே கூட வேணா கிழிஞ்சு போக முடியும். அதுல உள்ள ஃபாயில் பிரிண்ட் போகாது. அதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் ஷேடுன்னு. இருபத்தி நாலு மணி நேரமா உட்காந்து தேய்ச்சேன் சேலை கிழிஞ்சிருச்சுன்னு சண்டைக்கு வராதீங்க. சேலை கிழிஞ்சா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
இது பல்லு. இது நூலாலான செஞ்ச சேலை அப்படின்றதால நீங்க டேமேஜ் பண்ற அளவுக்கு பண்ணீங்கன்னா டேமேஜ் saree போக தான் செய்யும். பட் நீங்க ஒரு நினைக்கிற மாதிரி ஒரு நாலு வாஷ்லயோ இல்லை வாஷ் பண்ணாலோ, நீங்க நூறு வாஷ் பண்ணாலும் சரி, ஆயிரம் வாஷ் பண்ணாலும் சரி, இதுல உள்ள ஃபாயில் பிரிண்ட்ஸ் எதுவுமே உங்களுக்கு போகாது. நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டரோட இருக்கு. இப்போ ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் நானே சொல்றேன், கிளிட்டர்ஸ்ன்னு சொல்றேன், அந்த கிளிட்டர் போக தான் செய்யும் ஒரு முப்பது வாஷ்க்கு அப்புறம் அப்படின்னு சொல்றேன். ஒரு சில ஃபாயில் பிரிண்ட்டுமே நம்ம ஒரு சில வீடியோக்கள்ல போகும்னு சொல்றோம். இந்த Glass Brassoல உள்ளது எதுவுமே உங்களுக்கு போகாது. இது பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டரோட பாடி க்ளோ. இதுல வந்திருக்கிறது கிளிட்டர்ஸ். ஸோ இந்த கிளிட்டர் ஒரு முப்பது வாஷ்க்கு அப்புறமோ நாற்பது வாஷ்க்கு அப்புறமோ அதுவும் நீங்க பிரஷ் வாஷ் பண்றீங்க அப்படின்னா போகலாம். ஸோ கிளிட்டர்ஸ்க்கும் ஃபாயில் பிரிண்ட்ஸுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஃபாயில் பிரிண்ட் இப்போ வர்றது பெரும்பாலும் போறது இல்லை. பட் நீங்க பயப்படுறதோட காரணம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஃபாயில் பிரிண்ட்டும் இப்பயும் டாப்ஸ் மாதிரியான ஐட்டத்துல வர்ற ஃபாயில் பிரிண்ட்டை வச்சு தான் நீங்க பயப்படுறீங்க. பல்லு, பாடி, அது எல்லாமே water based foil print. So அது வந்து உங்களுக்கு அதாவது அது உங்களுக்கு கொடுத்ததே வாட்டர் பேஸ்ல தான் கொடுத்துருப்பாங்க. இது பிளவுஸ், பாடி, அது வாட்டர்ல கரையக்கூடியது, அதனால அது கொஞ்சம் கொஞ்சமா போகக்கூடியது. இப்ப பெரும்பாலும் வரக்கூடிய ஃபாயில் பிரிண்ட்ஸ் எல்லாமே ஆயில் பேஸ்டுல வர்றது. நல்ல ஒரு பார்டர், விஸ்காஸ் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஹெவியான ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. அதுவுமே இந்த லோ ரேஞ்சில் நீங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடியது ஃபுல்லாவே இந்த மாவு பிரிண்ட் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் போக தான் செய்யும். இது பல்லு, பாடி. இப்போ இதோட ஃபுல் saree வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூறு, அது எல்லாருக்குமே நல்லபடியாவே தெரியும். இது பிளவுஸ். நீங்க ஒரு முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்குறதுல இது போகுமா அப்படின்னு பயப்படுறீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி அறுநூறு ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பர்ச்சேஸ் பண்றவங்க அதை யோசிக்க மாட்டாங்களா? இப்போ இது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து உங்களுக்கு ஃபுல் சாரில பர்ச்சேஸ் பண்றாங்கன்னா இதுல அந்த அளவுக்கு ஒர்த் இருக்கு அப்படிங்கிறதுனாலயும் அந்த அளவுக்கு லைஃப் வரும் அப்படிங்கிறதுனாலே தான் அவங்க பர்ச்சேஸ் பண்றாங்க. இது பிளவுஸ், பாடி. ஆயில் பிரிண்ட் அப்படிங்கிறது ஆயில், அதாவது இந்த ஃபாயில் பிரிண்ட் வந்து இது ஆயில் பேஸ்டு உள்ளது. ஸோ ஆயில் பேஸ்டு அப்படின்னா நீங்க ஒரு கெரோசினை வச்சோ ஒரு தின்னரை வச்சோ இதை இது பண்றீங்க அப்படின்னா அப்ப லைட் லைட்டா போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் வீட்லயோ வீட்டுல இருக்கவங்களோ ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கோ அவங்களுக்கு கெரோசின்லயோ தின்னர்லயோ பெருசா எந்த ஒரு வேலையும் இருக்க போறது கிடையாது. அப்படி இருந்தாலும் அவங்க இந்த சாரியை கட்டிட்டு அந்த வேலைகளை பார்க்க போறது கிடையாது. ஸோ இந்த ஃபாயில் பிரிண்ட்ஸ் உங்களுக்கு போக போறது கிடையாது. இதுல யூஸ் பண்ணிருக்கிறதுமே உங்களுக்கு ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. அதாவது உள்ள யூஸ் பண்ணிக்கிறது ஃபுல்லா ஜரி தான். பட் ஒரு நீங்க தள்ளி இருந்து பார்க்கறதா அந்த ஷைனிங்ல ஒரு கிளிட்டர்ல தெரியணுன்றதுக்காக உங்களுக்கு பார்டர்ஸ் மட்டும் தான் அந்த ஃபாயில் பிரிண்ட்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரியான எல்லோ கலர் சாரீஸ்க்கு தனி ஒரு ஃபேன் ஃபாலோவிங்கே இருக்கு. பிளவுஸ் எல்லா கலர் ஷேட்ஸுமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் saree இந்த மாதிரி வித் பல்லுவோட இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். நம்ம பிளவுஸ் மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதுக்காக அதுல பிளவுஸ் இல்லைன்னு அர்த்தம் கிடையாதுங்க. நம்ம சாரீஸ் எல்லாமே வித் பிளவுஸ் தான். இந்த பாருங்க, இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன் ஒரு மீட்டருக்கு மேலேயே இருக்கு. இந்த மாதிரி பிளவுஸ் போர்ஷன் அது ஒரு ரஃபான ஸ்டிச் கொடுத்துருப்போம். நீங்க பிரிச்சு பிளவுஸா யூஸ் பண்ணிடுவீங்க. இது பாடி.
எல்லாத்தையுமே செக் பண்ணி பிளவுஸ் இருக்கிறது தான் நம்ம வீடியோலயே போட்டிருக்கோம். அப்போ அதை நம்ம மென்ஷன் பண்ணணுன்ற அவசியம் இல்லைன்றதுனால இப்போ நான் இதே பாடி அப்படின்ட்டு இதே நான் எப்படி பிளவுஸ்ன்னு சொல்லி மென்ஷன் பண்ண முடியும், அதனால நான் அதை மென்ஷன் பண்றது இல்லை. இப்போ எல்லாத்துல இந்த மாதிரி உங்களுக்கு செப்பரேட்டா பிளவுஸ் இருக்கு. அதாவது சாரியோட பேட்டர்ன் வேற, பாடி பிளவுஸோட பேட்டர்ன் வேற அப்படிங்கறது அது உங்களுக்கு வேறையா இருக்குன்றது உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும். அதனால நான் அதை மென்ஷன் பண்றேன். பல்லு கலர் ஷேட்ஸ் எல்லாமே எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. பல்லு, இது பாடி, பிளவுஸ். இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்னோ இல்ல கலரோ இல்ல டிசைனோ அந்த சாரியை விட்டு உங்களுக்கு டிஃபரெண்டா இருக்கு அப்படின்னு நான் அதை பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதுல பிளவுஸ் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ இதெல்லாம் கலர் ஷேட் பாருங்க, நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேடுங்க. இது கிடைக்கிறதெல்லாம் லக்குன்னு தான் சொல்லலாம். இது பிளவுஸ். இப்போ இதுல நம்ம நான் பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதுக்காக இதுல பிளவுஸ் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. இதுல இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு, அது வந்து உங்களுக்கு சாரி பேட்டர்ன்லயே இருக்கு. ஸோ இதை நீங்க பிரிச்சு பிளவுஸா யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல வேற ஒரு பிளவுஸ் நான் மேட்ச் பண்ணிக்கிறேன்னா அது உங்களோட இஷ்டம். எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட். பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ்லாம் இந்த மாதிரி பேஸ்டல் கலர் ஷேட்ஸ் நிறைய பேர் தேடி பிடிச்சி சுத்துவீங்க, கிடைக்காது. இது பிளவுஸ். நாம உங்க கையில இருக்க போன்ல ஒரு பத்து நிமிஷம் வீடியோல கொடுத்துடுறோம். நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், அந்த பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரியோட உங்களுக்கு ஃபாயில் பிரிண்டோட வர்றப்ப எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி வித் பிளவுஸோட நல்ல ஒரு ஹெவியான Glass Brasso saree with பல்லுவோட ஒரு ஃபங்க்ஷனுக்கோ பார்ட்டிக்கோ நீங்க இல்ல ஒரு ஒரு சின்ன உங்க ரெகுலர் வியரோ ஒரு ஆஃபீஸ் வியரா வியர் பண்ணீங்கன்னா அத்தனை பேரோட பார்வையும் உங்க மேலதான் இருக்கும். இப்ப இதெல்லாம் பாருங்க, எல்லோ கலருக்குன்னு பைத்தியமா இருக்கிற அளவுக்கு ஒரு ஃபேன்ஸும் இருக்காங்க. பிளவுஸ் எல்லோ கலரே பிடிக்காதவங்க கூட இந்த சாரியை பார்த்துட்டா பிடிச்சிடும். இந்த மாதிரி பேஸ்டல் கலர்ஸ் தான் கிடைக்கிறதுக்கு ஒரு லக் இருக்கணும். இது பிளவுஸ், பாடி. அதுக்காக கிடைக்கல அப்படின்னா லக்கு இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இது பல்லு. வீடியோலயே அந்த மாதிரி ஒரு நூ இப்போ அதாவது இப்போ நம்ம நூற்றம்பது சாரீஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா இப்போ அந்த பர்டிகுலர் கலர் ஷேட்ஸ்ல ஒரு அஞ்சு பத்து சாரீஸ் இருக்கும். இது பல்லு, பாடி, பிளவுஸ் இருக்கிறதுல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஒரு வேளை அப்படி இல்லைனாலுமே அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் அதே மாதிரி என்ன சாரீஸ் ஒரு இருபது நாள் கழிச்சோ முப்பது நாள் கழிச்சோ ரெண்டு மாசம் கழிச்சோ கூட கிடைக்கும். கிடைக்கிறப்ப நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, லுக் வைஸ் ஒரு பின்னி சில்க் மாதிரியான லுக்கே கொடுக்குது. பட் Glass Brasso அப்படிங்கிறது ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மேல வரக்கூடியது. இது பல்லு. ஃபுல் சாரீஸும் நீங்க பார்த்துருந்துருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு எலைட்டான கஸ்டமர்ஸ்க்கு ஒரு எலைட்டான ஷோரூம்ஸ்ல மட்டுமே கிடைக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். பல்லு, பிளவுஸ். நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு ரெகுலர் ஷாப்ஸ்ல இந்த மாதிரி Glass Brasso சாரீஸ் எல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. அப்படியான சாரீஸ் நான் உங்களுக்கு ஜாயின் சாரீஸ்ல உங்க கையில இருக்க போன்ல கொடுத்துருக்கேன். புக் பண்ணீங்கன்னா உங்க வீடு தேடி வரப்போகுது. இது பல்லு. இந்த மாதிரி விஸ்காஸ் பார்டரோட விரும்புறவங்க விஸ்காஸ் பார்டரோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்லு, பாடி. இதெல்லாம் சாரீஸ்க்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு பெட்டரான ரேரான கலர் ஷேட்.
பட் நம்ம ஊர்ல பெரும்பாலும் இந்த மாதிரி டார்க் கலர்ஸும் நிறைய பேர் விரும்புவீங்க. ஸோ டார்க் கலர்ஸ் இந்த வீடியோ ரொம்ப நிறையாவே கொடுத்துருக்கோம். பிளவுஸ் போன வீடியோல இந்த பர்டிகுலர் கலர் ஷேட்ஸ்க்கு அவ்வளோ போட்டி இருந்தது. ஸோ இந்த வீடியோ நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பீஸ் கிட்டேயே இந்த கலர் ஷேட் கொடுத்துருக்கோம். பல்லு, பாடி, இதுலேயே பேட்டர்ன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கலாம். பட் இதே கலர் ஷேட்ஸ்ல அவ்வளோ பீசஸ் கொடுத்துருக்கோம். பிளவுஸ் உங்க ஓன் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, சேல்ஸுக்காக இருந்தாலும் சரி, நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாம். சேல்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்றவங்க நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றப்ப நல்ல ஒரு மார்ஜின் வைக்க முடியும். இது பல்லு. எந்த ஒரு ட்ரபுளும் இல்லாம நீங்க பிசினஸ் பண்ணலாம். ஏன்னா ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரீஸ் தான் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ மற்ற இடங்கள்ல நீங்க கட் பீஸா வாங்குறப்ப அதுல முப்பது பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா பதினஞ்சு பீஸ் தான் யூஸ் பண்ண முடியும். இது பல்லு, பாடி, மிச்சம் பதினஞ்சு பீஸ்ல லென்த் கம்ப்ளைண்ட் இருக்கும், ஹைட் கம்ப்ளைண்ட் இருக்கும். இது பிளவுஸ். சாரியா யூஸ் பண்ணவே முடியாது, அதை ஒரு ட்ரெஸ் மெட்டீரியலாவோ இல்லை வேற ஏதோ ஒரு பர்பஸ் தான் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி போயிடும். நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு ட்ரபிளுமே இருக்காது. ஏன்னா எல்லாமே வித் பிளவுஸோட தான் வந்துடும், எல்லாமே சிக்ஸ் பிளஸ் மீட்டர்ஸ் தான் வந்துடும். எதுலையுமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. நாம இதுக்குன்னே ஒரு குவாலிட்டி டீம் வச்சு செக் பண்ணி தான் போடுறோம் பிளவுஸ். பட் அதுக்கு மீறி நம்மளை மீறி இந்த மாதிரி பார்டர்ல ஒரு சின்ன சின்னதா இருக்கிறத நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க தான் வேணும். ஏதோ ஒரு சாரியில இருந்தா ஜாயின் சாரீஸ்லாம் அப்படி இருக்க தான் செய்யும், எல்லா சாரிலையுமே இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஏதோ ஒரு சாரியில இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றோம். இது பல்லு. ஜாயின் சாரீஸ்க்கு ரிட்டர்ன்ஸோ எக்ஸ்சேஞ்சோ கிடையாது. நம்ம செக் பண்ணி தான் அனுப்புறோம் அப்படிங்கிறதுனால அப்படியான தேவையும் உங்களுக்கு இருக்காது. பட் சிலர் இன்னைக்கு ஒரு சாரி புக் பண்ணிடுறீங்க, அப்புறம் நாளைக்கு நம்ம இதை விட பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா இதை விட இதை ரிட்டர்ன் பண்ணிட்டு நான் அதை புக் பண்ணிக்கவான்னு கேட்குறீங்க. இது பிளவுஸ். நீங்க புதுசா சேனல் பாக்குறீங்க அப்படின்னா எவ்வளவு நாள்னாலும் வெயிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாரீஸ் வரத்துல புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரத்துல அடுத்தடுத்துமே புக் பண்ணுங்க. உடனே ரிட்டர்ன் பண்ணி ரிட்டர்ன் பண்ணி நான் அடுத்து புக் பண்ணுவேன் அப்படிங்கிறது நம்ம அதை தாண்டிக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? நம்ம ஜாயின் சாரீஸ்ல ஒரு முப்பது வெரைட்டிஸ் போடுறோம். இந்த Glass Brasso மாதிரியான வெரைட்டி எல்லாம் நமக்கே எப்பயாவது ஒருக்க தான், ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஆறு மாசத்துக்கு ஒருக்கா தான் கிடைக்குது. இது பல்லு, பாடி, ரேரான ஐட்டம் கிடைக்கிறப்ப பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உண்டு. பிளவுஸ், பாடி. வீடியோவே இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டு நீங்க நாளைக்கு பாக்குறீங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே பாதி சாரி சேல் ஆயிடும். பல்லு, பாடி. இப்போ இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு கலர் ஷேட்னு பாருங்க. அந்த கலர் டோன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. வித் ஜரி பார்டரோட, பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரியோட, ஃபாயில் பிரிண்டோட, வித் பிளவுஸோட. இப்போ இந்த மாதிரியான கலர் ஷேட்லாம் நம்ம நார்மல் சாரீஸ்ல பார்க்க முடியுமா அப்படின்னு பாருங்க. வேற நார்மல் சாரீஸ்ல நம்ம பார்க்கவே முடியாது. இது பல்லு, பாடி. ஸோ Glass பிராசோவுக்குனே வரக்கூடிய ஒரு தனிப்பட்ட கலர் பிளவுஸ். நம்ம இதுல ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது பீஸ் போட்டிருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க நாலு நாள் கழிச்சு பார்த்தாலும் ஒரு சில பீசஸ் இருக்க தான் செய்யும். இது பிளவுஸ், பாடி. ஒரு சில பீசஸ் இல்ல, ஓரளவுக்கு ஒரு டீசென்டான அமௌண்ட்டுக்கே நமக்கு சாரீஸ் இருக்க தான் செய்யும். இது பல்லு. பட் நீங்க எதிர்பார்க்கிற அந்த பர்டிகுலர் சாரீஸ் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ போட்ட நிமிஷமே நீங்க பாத்துருங்க. நான் பத்து மணிக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னா வீடியோ ஃபுல்லா கூட பார்க்காம ஸ்கிப் பண்ணி பார்த்து அந்த கலர் ஷேட் மட்டுமே பிடிச்சதுக்காக டிசைனை கூட பெருசா பார்க்காம பத்து ஒன்னு பத்து ரெண்டுக்கே என்கிட்ட புக் பண்ண ஆரம்பிக்கிற கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க. நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஹெவியான ஒர்க் இருக்கு. இது பல்லு, பாடி. சிலர் போட்டு பத்து நிமிஷம் தானே ஆச்சு, போட்டு அரை மணி நேரம் தானே ஆச்சு, அதுக்குள்ளேயே அவங்களுக்கு புக் ஆகுது அப்படின்னா புக் ஆகிற சாரீஸ் புக் ஆக தான் செய்யும். ஸோ போட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு தான் சேல் ஆகும் அப்படிங்கிற எந்த ஒரு கணக்கும் கிடையாது. பல்லு, பாடி.
பிளவுஸ் சேல் ஆகக்கூடிய சாரி ஒரு நிமிஷத்துலேயே சேல் ஆனாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சேல் ஆகாத சாரி நாலு வருஷமா நம்ம கையிலேயே இருந்தாலும் அதுவும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சேல்ஸுங்கிறது அதுதான். ஸோ வீடியோ உங்களுக்கு எல்லா சாரீஸ் அது இருக்கிற பெஸ்டான சாரீஸ் புக் பண்ணணுமா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கலர் ஷேட்லாம் பாருங்க. இந்த வீடியோலேயே இந்த நான் இது வரைக்கும் போட்டதுல இப்பதான் மொதல் பீஸ் பாக்குறேன். இதுக்கப்புறம் வேணா வரலாம். மொதல் பீஸ் இதுதான். எந்த அளவுக்கு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. அப்ப போட்ட அஞ்சு நிமிஷத்துலேயே ஒரு கஸ்டமர் புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா புக் பண்ண தான் செய்வாங்க. அது இந்த அளவுக்கு பிளவுஸோட வருது அப்படின்னா இஷ்டப்படுறவங்க உடனே உடனே பே பண்ண தான் செய்வாங்க. அப்கோர்ஸ் இப்போ ரீசெண்டாக பேமெண்ட் இஷ்யூஸும் இருக்கு கூகுள் பேல. இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிற டயத்தில் அது எல்லாம் சரியாயிடணும் அப்படின்னு நம்புறேன். நான் அதுக்கு தான் எப்பவுமே கூகுள் பே, ஃபோன்பே மாதிரியான தேர்ட் பார்ட்டிஸை இது பண்றது கிடையாது, ப்ரொமோட் பண்றது கிடையாது. இப்போ உங்க பேங்க், அதாவது நீங்க எஸ்பிஐல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா, நீங்க இந்தியன் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா, நீங்க கனரா பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா, அவங்களே உங்களுக்கு ஒரு ஆப் கொடுக்குறாங்க. இது பல்லு பாடி. அந்த ஆப்ல நம்ம பே பண்றதே ஈஸியா தான் இருக்கு. ஐஎம்பிஎஸ் ஒரு நிமிஷத்துல பண்ணிடலாம். பிளவுஸ், பாடி, எந்த ஒரு சார்ஜும் அவங்க பண்றது கிடையாது. இது ஒரு ப்ரௌன் கலர். இப்போ நெஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்க பெனிஃபிஷரி ஆட் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸோ ஃபோர் ஹவர்ஸோ சிக்ஸ் ஹவர்ஸோ டுவெல் ஹவர்ஸோ அந்த பேங்கை பொறுத்து வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு பேமெண்ட்டுக்கு. இப்போ இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் ஷேடுன்னு. பிளவுஸ் ஐஎம்பிஎஸ் பண்றது நீங்க அந்த நிமிஷமே பண்ணிடலாம். இந்த மாதிரி கம்மியான அமௌண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் பிடிக்கவே மாட்டாங்க. பிளவுஸ் ஒரு தடவை பேமெண்ட் பண்ணிட்டீங்க, அதாவது ஆட் பண்ணி பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த தடவையில இருந்து ஈஸியா பண்ணிட போறீங்க. இது பல்லு பாடி முதல் தடவைக்கு அவ்வளோ ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தான், ஐஎஃப்எஸ்சி டீட்டெயில்ஸும் கொடுக்க போறீங்க, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் டைம்ல இருந்து அது சேவா இருந்திருக்க போது நீங்க அப்படி அப்படியே பேமெண்ட் பண்ணிருக்க போறீங்க. பேமெண்ட்ல ஒரு இஷ்யூ இருந்தது அப்படின்னாலும் நம்ம பேங்க்ல போய் நேரடியா சட்டையை பிடிச்சி கேட்க முடியும். நான் பேமெண்ட் பண்ண பேமெண்ட் எனக்கு சக்சஸ்ஃபுல்னு காட்டுது, ஏன் போகல அப்படின்னு சொல்லி. கூகுள் பேலையோ ஃபோன் பேலையோ நம்ம யார்கிட்ட போய் கேட்க முடியும்? அவங்கள்ட்ட சேட் பண்ணி மணிக்கணக்கா நாள் கணக்கா உட்காந்துருக்கணும். மூணு நாள் கழிச்சு அவன் ரிட்டர்ன் பண்றான். ஸோ தேர்ட் பார்ட்டியை நம்பாதீங்க. உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற, அதாவது உங்க பேங்க் என்ன பேங்க்கோ அதுல உள்ளதை யூஸ் பண்றது பெட்டர். இல்ல ஜிபே தான் பண்ணுவேன் அப்படின்னா பேமெண்ட் ஆறுறது பண்ணுங்க. Code number seven double one.